அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் தொடர்ந்து அதிகாலை வேளையில் நாம் மார்க்க சட்டதிட்டங்களை பற்றி, மார்க்கத்தினுடைய கடமைகளை பற்றி பேசி வருகின்றோம். அவற்றை முழுமையான முறையில் கடைபிடித்து நேரான வழியை பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு பார்க்க இருப்பது தொழுகை. ஈமானுடைய, இஸ்லாமுடைய தூண் தொழுகை. முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கேட்டார்கள், அலா உஹ்பிருக பிரஅஸில் அம்ரி, எல்லா காரியங்களுக்கும் அடித்தளத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, எல்லா காரியங்களுக்கும் அடித்தளம். அதே மாதிரி வந்து வ அம்-, வ அமூதிஹி, இன்னும் எல்லா காரியங்களுக்கும் தூண். அதே மாதிரி வ திர்வத்தி சினாமிஹி, வ திர்வத்தி சனாமிஹி, இன்னும் எல்லா காரியங்களுக்கும் திமிலாக இருக்கக்கூடிய விஷயத்தை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்டு சொல்லுவாங்க. ரஅசுல் அம்ரி, எல்லா காரியங்களுக்கும் அடித்தளம் அல் இஸ்லாமு, இஸ்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு கிடைத்த ஒரு பெரிய ஆ, வரப்பிரசாதம். அதாவது நாம் எல்லாம் கேட்டு நமக்கு இஸ்லாம் கிடைக்கவில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பரம்பரை பரம்பரையாக நம்முடைய மூதாதையர்கள் இஸ்லாமியர்களாக இருந்து இலகுவான முறையில் நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கிடைத்து விட்டதால் அதனுடைய மகத்துவம் நம்மால் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதான் வந்து எல்லா காரியங்களுக்கும் அடித்தளமே இஸ்லாம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. வ அமூதுஹு, இன்னும் தூண், எல்லா காரியங்களுடைய தூண் வந்து அஸ்ஸலாத்து, தொழுகை. அப்ப தொழுகை சரியா அமைஞ்சிருச்சுன்னு சொன்னா எல்லா காரியங்களும் ஒருத்தனுக்கு சரியா அமைஞ்சிரும். அதனாலதான் வந்து தூண் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அப்ப ஒரு தூண் வந்து ஒரு தூண், ஒரு பீம் வந்து ஒரு கட்டத்திற்கு எப்படி வந்து ஒரு வலுவை கொடுக்குமோ, ஒரு கட்டத்துல வந்து ஒரு தூண் இருந்தா தான் அந்த கட்டடம் நிலை பெற்று இருக்க முடியுமோ, பீம் இருந்தா தான் நிலை பெற்று இருக்க முடியுமோ, அதே மாதிரி வந்து நம்முடைய இஸ்லாமிய பற்று நிலை பெற்று இருக்க வேண்டும் என்றால் அப்ப அவன்கிட்ட தொழுகை இருக்க வேண்டும். அப்ப அவன்கிட்ட தான் உண்மையான பற்று இருக்கும், அவன்கிட்ட தான் உண்மையான ஈமான் இருக்கும். வதிர்வத்து சனாமிஹி, இன்னும் அதனுடைய திமில் என்னன்னு சொன்னால் ஜிஹாது, இறைவழியில் அறப்போர் புரிவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தொழுகையை பற்றி அல்லாஹ்வும் தூதரும் இந்த அளவிற்கு எடுத்துரைக்கின்றார்கள். சரி, தொழுகை வந்து இந்த உம்மத்தை முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமுதாயத்தினருக்கு மட்டுமே கடமையாக்கப்பட்டிருந்தான்னா இல்ல, இதற்கு முன் வந்த எல்லா நபிமார்களுக்குமே தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தா அல்லாவே அதை குர்ஆன்ல சொல்றான். இல்ல அல்லாவே சொல்லும் போது என்ன சொல்றான்னு கேட்டா, முன்னுண்டான சமுதாயத்தினர்களுக்கும் தொழுகையை நாம் கடமையாக்கியிருந்தோம் நல்லா சொல்றான். வஜஅல்நாஹு வஜஅல்நாஹும் அஇம்மத்தை யஹ்தூன பிஅம்ரினா வஅவ்ஹைனா இலைஹிம் ஃபிஅலல் கைராத்தி, அவர்களுக்கு நாம் நற்செயல்கள் செய்யுமாறு நாம் வஹி அறிவித்தோம். வ இகாமஸ் ஸலாத்தி, இன்னும் தொழுகையை கடைபிடிக்குமாறும், வைத்தா அஸ் ஜக்காத்தி, இன்னும் ஜக்காத்தை கொடுத்து வருமாறும் நாம் அவர்களுக்கு வஹி அறிவித்தோம்னு சொல்றோம். அப்ப இந்த உம்மத்தை முஹம்மதியாவுக்கு மட்டும் தொழுகை கடமையாக்கப்படல, அவங்களுக்கு முன்னுண்டான உம்மத்தினர்களுக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டிருக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்து அதாவது வயோதிக பருவத்தை அடைகிற வரை அவருக்கு குழந்தை இல்லை. அப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மனசுல தோணுது, நமக்கு குழந்தை வேணுமேண்டு அல்லாட்ட கேட்குறாங்க. அல்லாஹ் வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு குழந்தையை கொடுக்குறான். அப்போ அது சம்மந்தமாக ஒரு குறிப்பு அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை, உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்க இருக்கிறதுன்னு சொல்லி நற்செய்தியை ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லுவான்ல. அப்போ சொல்லும் போது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன நிலைமையில இருந்தாங்கன்னு சொன்னா, அவங்க தொழுதுகிட்டு இருந்தாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மிஹ்ராப், அவர்கள் மிஹ்ராபிலே நின்ற வண்ணம் தொழுது கொண்டிருந்தார்கள் அப்படின்ட்டு. ஃபிரௌன் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்தான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, மூசாவுடைய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இன்னும் அவர்களுடைய அந்த சமூக சமூகத்தினருக்கும், மூசாவுடைய சமூகத்தினருக்கும் தொல்லை கொடுத்துட்டு வந்தானா இல்லையா? அப்ப தொல்லை கொடுக்க ஆரம்பித்த போது அல்லாஹ் என்ன சொன்னான்னு சொன்னா, வீட்டிலேயே தொழுது கொள்வதற்கு அல்லாஹ் அனுமதி அளித்தான் அவங்களுக்கு. அப்ப இங்கே பாருங்க, ஃபிரௌனுடைய தொல்லை யாருக்கு ஏற்படுது? மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஏற்படுது, அவருடைய சகோதரருக்கு ஏற்படுது, அந்த அவங்களுடைய கூட்டத்தாருக்கு ஏற்படுது. எல்லாத்துக்குமே அந்த தொல்லை இருந்த போது கூட அல்லாஹ் என்ன சொன்னான்டா, நீங்க வீட்டிலேயே தொழுதுக்குங்கன்னு அல்லாஹ் அந்த அவங்களுக்கு கட்டளையிட்டான். அதை தான் அல்லாஹ் பதிவு செய்யறான் குர்ஆன்ல, வஜஅலூ புயூத்தக்கும் கிப்லா, உங்களுடைய வீடுகளை தொழுமிடமாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், மஸ்ஜிதுகளாக கிப்லாவாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள், வாக்கி முஸ்ஸலாத்த, தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு கட்டளையிட்டான். அதே மாதிரி வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றதை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மாதும் துஹையா, என்னுடைய இறைவன் எனக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான், நான் உயிரோடு இருக்கும் வரை தொழுமாறும் நோன்பு இது ஜக்காத்து கொடுக்குமாறும் என்னுடைய இறைவன் நான் உயிரோடு இருக்கும் காலம் வரை தொழுக வேண்டும் என்றும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்றும் எனக்கு வசியத் செய்துள்ளான் அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான். அதே மாதிரி வந்து ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவத்து பிரச்சாரம், மார்க்க பிரச்சாரம் அந்த கூட்டத்தினருக்கு ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச போது அந்த மக்கள் வந்து கேட்ட அவங்களுக்கு என்ன கேள்வி கேட்டாங்கன்னு தெரியுமா? அதாவது என் நான் எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த கடவுள்களை எல்லாம் நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். அதாவது நபிட்ட கேட்கிறாங்க, நபி வந்து என்னது ஏக இறைவனான அல்லாஹ் ஒருவனை மட்டுமே வணங்க வேண்டும் சொல்லி எப்போ வந்து ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த மக்களுக்கு மார்க்க பிரச்சாரம் செய்தார்களோ, அப்ப அந்த மக்கள் வந்து என்ன கேட்குறாங்க பாருங்க, நல்லா கவனிக்கணும். அதாவது எங்களுடைய மூதாதையர்கள் வணங்கி வந்த கடவுள்களை எல்லாம் நாங்கள் விட்டுவிட வேண்டும் என்று நீங்கள் ஏவுகிறீர்களே, அப்படி ஏவுறதுக்கு வந்து நீங்க சொல்றீங்கல்ல, அதை வந்து உங்களுக்கு எந்த காரியம் உங்களை அதை வலியுறுத்துச்சுன்னா நீங்களுடைய தொழுகை தான். அப்படி நீங்க தொழுதுகிட்டு வர்றது தான் வந்து இது இப்படி வந்து எங்களுடைய மூதாதையர்களை வணங்க வேணாம்னு சொல்லி உங்களை ஏவுகிறதான்னு கேட்டாங்க. அப்ப அப்ப தொழுகையின் மூலமாக வந்து அதாவது காலங்காலமாக செய்து வரக்கூடிய பழக்க வழக்கங்களை கூட நல்ல பழக்கங்களாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி தெரியுது. தீய பழக்கங்களாக இருந்தாலும் அவற்றை நல்ல பழக்கங்களாக மாற்றலாம்னு சொல்லி தெரியுது. அதற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க தன்னுடைய மனைவி ஹாஜிரா அம்மையாரையும் அதே மாதிரி வந்து தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும், பச்சை குழந்தையாக இருந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ரெண்டு பேர்த்தையும் வந்து வனாந்திர காட்டில் கொண்டு விட்டுட்டு வர்றாங்க. அல்லாஹ் வந்து கட்டளை போட்டான், நீங்கள் கொண்டு என்ன செஞ்சிடணும், மக்காவினுடைய அந்த பாலைவனத்தில் கொண்டு விட்டுட்டு வந்துடணும்னு சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை. அப்போ வந்து அவங்க வந்து கொண்டு விட்டுட்டு வர்றாங்க. வரும்போது அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைக்கிணங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உடனே செயல்பட்டுறாங்க. அதை என்ன ஏதுன்னெல்லாம் கேட்கல, அல்லாஹ் ஒண்டி விட்டுற சொல்லிட்டான், அவ்வளோதான். அப்போ அல்லாஹ் அல்லாஹ் வந்து அதில் ஏதோ ஒரு கயிறு வச்சிருப்பான், அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்களோட அல்லாட்ட என்ன துவா கேட்குறான் தெரியுமா? அந்த துவாவில் வந்து ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பிவாதின் கைரி தி ஸர்இன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம், யா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியமிக்க இல்லத்திற்கு அருகாமையில் புற்பூண்டுகள் கூட இல்லாத ஒரு பாலைவனத்தில் என்னுடைய சந்ததியை நான் விட்டு செல்கின்றேன், எங்களுடைய இறைவனை விட்டு செல்கின்றேன். அவங்க வந்து இப்படி சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து அல்லாட்ட என்ன வேண்டுகோள் வைக்கிறாங்கன்னா, ரப்பனா லியுகீமுஸ் ஸலாத், அவர்கள் தொழுகையை கடைபிடிக்க வேண்டும். அதாவது வந்து என்ன இக்கட்டான சூழல் இருந்தாலும் தொழுகையை கடைபிடிப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இங்க எல்லாம் வலியுறுத்துறது. அப்ப அதான் பாருங்க. அதே மாதிரி பாருங்க, இது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமா அல்லாஹ் சொல்லும்போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கான யமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வ ஜக்காத்தி, தன்னுடைய குடும்பத்தார்களை தொழுமாறும் ஜக்காத்து கொடுக்குமாறும் ஏவி வந்தார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லி தெரியுது. அப்ப நம்ம மட்டும் தொழுதா பத்தாது, நம்முடைய நம்முடைய குடும்பத்தாரையும் என்ன செய்யணும், ஏவணும் சொல்லி தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவு பிறப்பிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அக்கிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக வேண்டி தொழுகையை நீங்கள் கடைபிடிங்கள்னு அல்லாஹ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவு போடுறான். அப்ப நீங்க மட்டும் கடைபிடிச்சா பத்தாது அப்படிங்கிறத அல்லாஹ் இன்னொரு வசனத்தை சொல்லும் போது சொல்றான், வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா, தொழுமாறு உங்களுடைய குடும்பத்தினரை நீர் ஏவுவீராக, நீரும் அதில் நிலைத்திருப்பீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப தொழுகை வந்து அந்த அளவுக்கு அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை இப்போ நம்ம மேலே சொன்ன அந்த குர்ஆன் வசனங்கள் ஹதீஸ்கள் மூலம் தெரிய வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு பிரத்யேகமான ஒரு துவா, அருமையான ஒரு துவா. அந்த துவாவில் பாருங்க, ரசூலுல்லாஹ் துவா செய்வாங்க, ரஹிமல்லாஹு ரஜுலன், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு அருள் புரிவானாக, காமம் நெல்லைலி, இரவில் அவன் எழுந்து ஃபஸல்லா, அவன் தொழுகின்றான், இரவு நேரத்தில் எழுந்து தொழுகின்றான். அவன் மட்டும் தொழுகல, வாய்க்கல்ல இம்ராத்தஹு, அவன் தன்னுடைய மனைவியை எழுப்பி விடுகின்றான். ஃபைன் அபத், அவள் மறுத்தாள், அவள் எந்திரிக்க மறுத்தான்னு சொல்லி சொன்னா, நலஹ ஃபி வஜியல் மா, அவளுடைய முகத்தில் கொஞ்சம் தண்ணீர் அப்படி தெளிச்சு விடுறான், தெளிச்சு விட்டு எழுப்பிடுறான், அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாகன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்ப நம்ம மட்டும் வந்து என்னது இரவுல இப்ப இரவுடைய தஹஜ்ஜுடைய தொழுகையெல்லாம் வந்து என்னது அதில் அந்த தொழுகையிலலாம் வந்து அந்த நேரத்துலலாம் நம்ம அல்லாட்ட என்ன கேட்டாலும் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கா இல்லையா? அப்ப நம்ம மட்டும் கேட்டால் பத்தாது, நம்ம மட்டும் அல்லாட்ட உரையாடினா பத்தாது, நம்முடைய மனைவியும் எழுப்பிவிட்டா அந்த மனிதனுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாகன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அதே மாதிரி சொல்லுவாங்க ரசூல்லா. அடுத்த வாசகம், ஒரு பெண்மணிக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக, அவள் இரவு நேரத்தில் எழுந்து தொழுகின்றாள், தன்னுடைய கணவனை எழுப்பி விடுகின்றாள், அவன் எழுந்திருக்க மறுத்தால் அவனுடைய முகத்திலே கொஞ்சம் தண்ணீரை தெளித்து எழுப்பி விடுகின்றாளே, அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ தொழுகையுடைய மகத்துவம், தொழுகை நல்லா கவனிச்சுக்கணும். தொழுகை வந்து இந்த உம்மத்தே முஹம்மதியாவுக்கு மட்டும் கடமை இல்லை, முன்னுண்டான சமுதாயத்தினர்களுக்கும் தொழுகை கடமையாக்கப்பட்டிருந்தது. எல்லா நபிமார்களும் தொழுகையை வலியுறுத்தி இருக்கின்றார்கள், எல்லா இக்கட்டான சூழல்களிலும் தொழுதுள்ளார்கள். அதனால் அல்லாஹுடைய உதவி அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தொழுகையில் பரிபூர்ணத்துவத்தோடும் தொழுகையில் பூணிப்போடும் பேணுதலோடும் சரியான முறையில் தொழுபவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.